வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற சுற்றுமதிலுடன் கூடிய அழகிய வீடொன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீட்டோட அமைவிடத்தை பார்த்தீங்கன்னா இது சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியோட முன்பகுதியில அமைஞ்சிருக்கிற கிளை வீதியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு சுற்றுச்சூழல் அமைவில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் காணொலியில பாக்குறதான் இந்த வீட்டுக்கு வாரதுக்கான பாதை. இதுதான் வீட்டு வாசல் வரைக்குமே தார் வீதியாக அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் சுத்தி பார்க்கலாம். இந்த காணியோட நில அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் ஒன்றரை பரப்புகளை கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் முழுமையாக பார்க்கலாம். முன்பகுதியில அழகான கதவுகள் எல்லாம் போட்டு வடிவமைச்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடு வந்து மொத்தமாக நான்கு அறைகளை கொண்டதாகவும் ஒரு பெரிய ஹோலையும் ஒரு சமையலறையும் கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மேற்பகுதிகள் எல்லாமே முழுமையாக பிளட் போடப்பட்ட ஒரு வீடாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் ஒவ்வொரு ஒரு அறைகளாக பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட முதலாவது அறை. இரண்டு பக்கமும் ஜன்னல் வைக்கப்பட்ட நல்ல காற்றோட்டமான அறையாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில மாடிக்கு போறதுக்கான படிகள் அமைஞ்சிருக்குது. அதையும் நான் உங்களுக்கு மேல கொண்டு போய் காட்டுறேன். இது வீடு முழுமைக்குமே பிளட் போடப்பட்டிருந்தாலும் அந்த பிளட்டுக்கு மேல வந்து பாதுகாப்புக்காக கூரை போட்டிருக்கணும். இப்ப மேல மாடி வீடு கட்ட விரும்புகிற ஆட்கள் இந்த கூரையை கலட்டிட்டு மேல மாடி வீடு கட்டிக்கொள்ளலாம். இதுதான் அந்த மேல் மொட்டை மாடி பகுதி. இதுதான். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து வந்து வீட்டோட அடுத்த அறைகளை பார்க்கலாம். இது இந்த வீட்டோட இரண்டாவது அறை. இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறதா இந்த வீட்டோட மூன்றாவது அறை.
எல்லா அறைகளுக்கும் பின்பக்கத்துல ஜன்னல் வைக்கப்பட்டிருக்கு. இந்த பெரிய ஹோல் மட்டும் டெராசோ பதிக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு அழகிய ஹோலாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில சமையலறையும் சமையலறையில முன்பகுதியிலையும் ஒரு அறை ஒன்று அமைஞ்சிருக்குது. இது நாங்கள் பார்க்கிற நான்காவது அறை. இதுதான் இந்த வீட்டுக்கான சமையலறை. இதுதான் இந்த பகுதியில வீட்டோட பின்பகுதிக்கு போறதுக்கான வாசல் அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில இந்த வீட்டுக்கான மலசல கூடங்கள் வந்து அமைஞ்சிருக்குது. இதுல இரண்டு மலசல கூடம் அமைஞ்சிருக்குது. ஒன்று வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலான ஒரு கொமட் அமைக்கப்பட்டிருக்குது. இது புதிதாக டைல்ஸ் எல்லாம் பதிக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கிறது, நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில நாங்கள் நார்மலாக பாவிக்கிற நார்மல் டாய்லெட்டும் ஒன்று அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட வெளிப்பகுதிகள் எல்லாத்தையும் சுத்தி பார்க்கலாம். வெளிப்பகுதிகள் எல்லாத்துக்குமே நீர் இணைப்பு வசதிகள் எல்லாம் செய்திருக்கணும். புதிதாக வர இருக்கிற குடிநீர் பைப் லைனுக்கு கூட பிரத்யேகமாக ஒரு பைப் லைன் ஒன்றை செய்திருக்கணும். இப்ப நாங்க அப்படியே நடந்து வீட்டோட பின்பகுதிக்கு வந்திருக்கிறோம். பின்பகுதியிலையும் பெரிய இடவசதியை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. மேல் பகுதியில பிளட்டுக்கு மேல வந்து பூசாம வச்சிருக்கிறோம். அதாவது இந்த வீட்டை வாங்குறாக்கள் மேல நீங்கள் தொடர்ச்சியாக மாடியை கட்ட விரும்பினால் இந்த கூரையை நீக்கி போட்டு மேலே வந்து மாடியை கட்டி கொள்ளக்கூடிய மாதிரியாக அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்க அப்படியே நடந்து வீட்டோட முன்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். முன்பகுதியிலையும் ஒரு வாசல் ஒன்று அமைஞ்சிருக்குது.
இந்த வீடு வந்து ஒரு நல்ல ஒரு அமைவிடத்தில் அமைஞ்சிருக்குது. ஒரு யாழ்ப்பாணத்தோட ஒரு மைய பகுதியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்திலேயே சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி, அரச அலுவலகங்கள் எல்லாத்துக்குமே ஒரு மைய பகுதியாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு வாரதுக்கான இந்த தனித்த தார் வீதி வந்து இந்த வீட்டோட பின்பகுதியோடைய முடிவடையுது. அப்ப அதனால பாதுகாப்பான ஒரு நல்ல ஒரு சூழமைவை கொண்ட ஒரு வீடாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஒன்றரை பரப்பு சுற்றுமதிலுடன் கூடிய இந்த காணியும் இந்த பிளட் போடப்பட்ட இந்த வீடும் சேர்த்து மொத்தமாக மூன்று கோடி ரூபாய் சொல்லியினம் இந்த வீட்டோட உரிமையாளர். ஒரு அவசர தேவைக்காக இந்த வீட்டை வந்து விற்பனை செய்யணும். இந்த வீட்டை வந்து வாங்க விரும்புகிறார்கள் நேரடியாக வந்து வீட்டை நீங்கள் பார்வையிட்டதன் பின்னதாக உரிமையாளருடன் நேரடியாக பேசி நீங்கள் விலை விவரங்களை வந்து தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடுகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளத்தில் போய் அதில் போய் நீங்கள் பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்றால் நிறைய வீடுகள் காணிகள் நாங்கள் போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளத்தில் போய் என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கே என்கிற இணையதளத்துக்கு செல்வதனூடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டடைஞ்சு கொள்ளலாம். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.